அன்னைக்கு ஒரு அம்மா இதில் கோயில் நாங்கள் முன்னேறணும் அகலாகிறோம் சார். வெள்ளிக்கிழமை ஒரு ஒம்பது மணி இருக்கும். அவங்க அம்மானால் நடக்க முடியாது, அந்த அம்மாவோட அம்மானால் நடக்க முடியாது. இவங்க ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு சொல்லி நிப்பாட்ட கோயிலுக்கு முன்னாடி நிப்பாட்டு காரை பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சாவியை ajithkumar கொடுத்தாங்க சார். கொடுத்ததோட இவன் இன்னொரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொல்லியிருக்கேன். திருப்பி வந்து எடுத்துட்டு வெளியே வரப்ப திருப்பி வெளியே வரப்ப இன்னொரு ஆட்டோ டிரைவர் அதை வந்து எடுத்து நிப்பாட்டிருக்காரு சார். நிப்பாட்டினதோட மதுரை கிளம்பி போயிட்டாங்க அந்த அம்மா. மதுரை போனதோட திருப்பி வந்து நகையை காணோம்னு சொல்லி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க சார். இவனை வந்து எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இதில் ஸ்டேஷன் வந்து ஒப்படைச்சு பண்ணிட்டாங்க. அவங்க நைட்டு பூரா விசாரிச்சிருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து நைட்டு பூரா விசாரிச்சிருக்காங்க. திருப்பி காலையில் வந்து அவங்க தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். கூப்பிட்டு போனதுக்கப்புறம் எங்களை மதியம் ஒரு பன்னெண்டு டு ஒன்று இந்த டயத்தில் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் என்னையும் பிரவீனும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.